விஜய் அவர்கள் மாநாடு நடத்தின பிறகு பார்த்தீங்கன்னா ஆதரவுகளை விட எதிர்ப்புகள் தான் அதிகமாக வந்திருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் அதிமுகவோட கூட்டணி பேசிட்டு இருக்காரு, துணை முதலமைச்சர் பதவி தரத்துக்கு அவர் காத்துட்டு இருக்காங்க அப்படின்லாம் பேசப்படுது.
அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த விஷயத்தை தான் பண்ணார். அவர் ஸ்டார்டிங்ல இருந்து நாங்கள் ஊழலுக்கு எதிரானவர்கள், காங்கிரஸ் ஒரு ஊழல் கட்சி, பிஜேபி ஒரு ஊழல் கட்சின்னு பேசினார். கடைசியில் போய் இப்போ 24ல் காங்கிரஸோட போய் சேர்ந்தார். அது காங்கிரஸுக்கு நல்ல லாபகரமாக அமைஞ்சது. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஆம் ஆத்மி கட்சியை கம்ப்ளீட்டாக காலி பண்ணிருச்சு.
அதே ஸ்டேஜில் அவர் வந்து பேசும்போது சொல்லியிருந்தாரு, Dmk வந்து அட்டாக் பண்ணியிருந்தாரு, பிஜேபியும் அட்டாக் பண்ணியிருந்தாரு. ஆனால் ஏடிஎம்கே பற்றி எந்த இடத்துலையுமே வந்து அவர் எதுவுமே பேசல.
ரைட், இப்போ சாஃப்ட் கார்னர்ன்றதை விட நான் பார்க்குறது எப்படின்னா, அவங்க நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. Dmk வர்சஸ் டிவிகே அப்படின்ற ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறாங்க. அவர் வந்து ஸ்ட்ராங்காக அவர் ஆன்டி Dmk பாலிடிக்ஸை ப்ளே பண்ணுறாரு. நீங்கள் 24 எலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எதிராக அரசியல் பண்ணுற கட்சி யாருன்னா அதிமுக தான். பட் Dmk செட் பண்ண நரேட்டிவ் என்னன்னா பிஜேபி தான் எங்களுக்கு எதிரி அப்படின்ற மாதிரி நரேட்டிவை செட் பண்ணாங்க. அப்படி நரேட்டிவை செட் பண்ணும்போது பாஜகவோட ஓட் ஷேர் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இதில் என்ன ஆச்சுன்னா அதிமுகவை காலி பண்ணிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவில் அவங்க ஒரு சித்தாந்த அடிப்படையில் கட்சியை கட்டமைச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் ரொம்ப பெரிய டேமேஜ் ஏற்படுத்த முடியாது. ஏன்னா தொண்டர்கள் வந்து ஒரு தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு ஐடியாலஜியை நோக்கி அவங்க ட்ரெயின் பண்ணப்பட்டிருப்பாங்க. ஸோ அவங்க ஈஸியாக விட்டுட்டு போக மாட்டாங்க. ஏடிஎம்கே கூட விஜய் சேர்ந்தாருன்னா விஜய் அவர்கள் அப்ப இபிஎஸ் அவரோட லீடர்ஷிப்பை ஏற்றுக்கணும். அப்படி வந்துட்டாருன்னா 40 சீட் 50 சீட் தான். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 30 வருஷமாக நடிப்பில் இருந்திருக்கீங்க, உங்களுக்கு வயசு 50 வயசு ஆச்சு. ஸோ லாஸ்ட் 30 இயர்ஸ் நீங்கள் மக்களுக்காக என்ன பண்ணியிருக்கீங்க? தமிழ் மக்கள் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருக்காங்க, அதுக்காக நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? திராவிடமும் தமிழ் தேசியமும் எங்களோட இரு கண்கள்னு சொல்கிறீங்க, அம்பேத்கரியம் பற்றி பேசுகிறீங்க. ஸோ அந்த கொள்கைகளுக்காக நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? ஸோ இப்படிலாம் நீங்கள் எதுவும் பண்ணாமல் கரெக்டாக அந்த எலெக்ஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரீங்க, வந்து நான் இதெல்லாம் செய்ய போகிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதையும் நம்புறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஸோ இது தமிழ்நாட்டோட பெரிய சாபக்கேடு.
Saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு gabriel தேவதாஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். விஜய் அவர்கள் மாநாடு நடத்தின பிறகு பார்த்தீங்கன்னா ஆதரவுகளை விட எதிர்ப்புகள் தான் அதிகமாக வந்திருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் அதிமுகவோட கூட்டணி பேசிட்டு இருக்காரு, துணை முதலமைச்சர் பதவி தரத்துக்கு அவர் காத்துட்டு இருக்காங்க அப்படின்லாம் பேசப்படுது. 60 சீட் வரைக்கும் பேரம் பேசிட்டாங்கன்னு சொல்லப்படுது சார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது உண்மையா? எந்த அளவுக்கு நீங்கள் பார்க்குறீங்க?
அது அஃபிஷியலாக எந்த நியூஸும் வரல. பட் நானும் ஃப்ரெண்ட்ஸோடலாம் பேசும்போது சிலவங்க 60 சீட்ஸுன்றாங்க, சிலவங்க 80 100ன்னு கூட சொல்கிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. பட் என்னோட ஒப்பீனியன் என்ன, இந்த என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நியூஸ் கசியுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு சைட்லேருந்து வேணும்னே கசியை விடுறாங்கன்னு அர்த்தம். இப்போ அரசியல்வாதிகள் ஒரு நியூஸ் வெளியே வரக்கூடாதுன்னு நினச்சாங்கன்னா அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப சீக்ரெட்டாக வைக்க அவங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு நியூஸ் வெளியே வருது, இந்த மாதிரி நாங்கள் வந்து 60 சீட்ஸ் 70 சீட் டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு நியூஸ் வெளியே வருதுன்னா பர்பஸாக தான் ஏதோ ஒரு சைட்லேருந்து லீக் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ ஏடிஎம்கே சைட்லேருந்து லீக் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி பார்க்குறேன்.
இது எந்த தரப்புல இருந்து இருக்கும் நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு நியூஸ் ஒரு தூண்டில் போட்டு விஜய் வந்து தன்னுடைய கூட்டணிக்கு இழுக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்குமா இது?
ஆமாம், ஏன்னா இப்போ Dmk சைடில் இருக்கக்கூடிய சின்ன கட்சிகளுக்கும் அது ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்ல. ஸோ ஏடிஎம்கே சைடில் நிறைய பேர் கூட்டணிக்கு போகிறாங்க அப்படின்ற ஒரு தோற்றத்தை வந்து ஏற்படுத்தலாம். ஸோ மேபி அவங்க சைட்லேருந்து மேபி லீக் பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்குறேன். பட் விஜயை பொறுத்தளவில் அவர் தனியாக தான் போவார் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது.
யாரோட தலைமை ஏற்று போக வாய்ப்பு இல்லைன்னு சொல்லுங்க.
ஆமாம், ஏன்னா இப்போ ஏடிஎம்கே கூட அவர் போகிறாருன்னா ஜூனியர் பார்ட்னராக போவார். Let's say 50-60 seeds வாங்குறாருன்னு வச்சுப்போம். அப்படி வாங்கினா என்ன ஆகுதுன்னா, இப்போ அவர் மேடையில் பேசும்போது ஊழலுக்கு எதிரான ஆட்கள் நாங்கள், அரசியல் மாற்றம் கொண்டு வர போகிறோம் இதெல்லாம் பேசுகிறார். இதெல்லாம் பேசிட்டு நீங்கள் ஏடிஎம்கே கூட போய் கூட்டணி வச்சிங்கன்னா நீங்கள் பேசின விஷயங்களுக்கெல்லாம் அர்த்தமே இல்லைன்னு ஆகி போயிடும். அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த விஷயத்தை தான் பண்ணார். அவர் ஸ்டார்டிங்லேருந்து நாங்கள் ஊழலுக்கு எதிரானவர்கள், காங்கிரஸ் ஒரு ஊழல் கட்சி, பிஜேபி ஒரு ஊழல் கட்சின்னு பேசினார். கடைசியில் போய் இப்போ 24ல் காங்கிரஸோட போய் சேர்ந்தார். அது காங்கிரஸுக்கு நல்ல லாபகரமாக அமைஞ்சது. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஆம் ஆத்மி கட்சியை கம்ப்ளீட்டாக காலி பண்ணிருச்சு. ஏன்னா மக்கள் உங்களை வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவாக பார்க்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே இப்போ ஏடிஎம் கூட போய் சேர்ந்துட்டீங்கன்னா உங்களை ஒரு மாற்றாக மக்கள் பார்க்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் முடிஞ்சிங்க, அதோட நீங்கள் ஆட்சியெல்லாம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடையாது.
அதே ஸ்டேஜில் அவர் வந்து பேசும்போது சொல்லியிருந்தாரு, Dmk வந்து அட்டாக் பண்ணியிருந்தாரு, பிஜேபியும் அட்டாக் பண்ணியிருந்தாரு. ஆனால் ஏடிஎம்கே பற்றி எந்த இடத்துலையுமே வந்து அவர் எதுவுமே பேசல. ஒரு சாஃப்ட் கார்னர் தானே போனோம் சார்.
ரைட், இப்போ சாஃப்ட் கார்னர்ன்றதை விட நான் பார்க்குறது எப்படின்னா, அவங்க நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. Dmk வர்சஸ் டிவிகே அப்படின்ற ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறாங்க. அவர் வந்து ஸ்ட்ராங்காக அவர் ஆன்டி Dmk பாலிடிக்ஸை ப்ளே பண்ணுறார். அந்த அரசியலை ஏற்கனவே பண்ணுறதுக்கு களத்தில் நிறைய கட்சிகள் இருக்காங்க. ஏடிஎம்கே இருக்குது, பிஜேபி அந்த அரசியலை கையில் எடுக்கிறாங்க, என்டிகே இந்த கட்சிகள் எல்லாமே ஆன்டி Dmk தான் ப்ளே பண்ணுறாங்க. ஸோ அந்த கட்சிகளை பற்றிலாம் பேசல. ஸோ அப்போ என்னன்னா, நாங்கள் தான் டிஎம்கேக்கு எதிர் அப்படின்ற மாதிரி அவர் தன்னை பொசிஷன் பண்ணிக்கிறார். ஸோ Dmk வர்சஸ் ஏடிஎம்கே இல்லை, Dmk வர்சஸ் டிவிகே. அதனால ஏடிஎம்கேவை சைலண்ட்டாக ஒதுக்கிட்டாங்க.
Dmk எவ்வளோ கட்சி எதிர்த்தாலும் ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து யாருமே விமர்சனம் பெரிதளவு பண்ண மாட்டாங்க அதிமுகவை தாண்டி. ஆனால் இப்போ வந்தவன் போனலாம் கட்சி நம்ம கட்சியை அழியணும் ஓடினு நினைக்கிறான்னு சொல்லி நேரடியாகவே விஜய் அவர்கள் தாக்குற மாதிரி இருக்கு சார்.
அதான் இப்போ வந்து கடுமையாக திமுகவை எதிர்த்து நாம் தமிழர் கட்சியெல்லாம் பல ஆண்டுகள் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் சொன்னது போல முதல்வர் வந்து நாம் தமிழர் கட்சியெல்லாம் விமர்சித்து அவர் பேசினதில்லை. அப்படி பேசும்போது என்ன ஆகும்னா அந்த கட்சிக்கு ஒரு பூஸ்ட் கிடைக்கும். ஸோ முதல்வர் ஒரு பெரிய கட்சியோட தலைவரே நாம் தமிழர் கட்சியை பேசுறாருன்னா அந்த கட்சிக்கு வந்து பூஸ்ட் தான் கிடைக்கும். ஸோ அந்த வகையில் இப்போ டிவிகேவை பற்றி முதல்வர் பேசுறாருன்னா இந்த பெனிஃபிட் டிவிகே கிடைக்கும்னு தெரியும். தெரிஞ்சுதான் அவங்க இந்த விஷயத்த பண்ணுறாங்க. ஸோ ஏன் இப்போ பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ டிவிகே கட்சி இருக்கு இல்லையா, விஜயோட அரசியல் வருகை உள்ளதுலேயே யாருக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்த்தோம்னா திமுகவுக்கு தான். ஏன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகளை ஸ்பிளிட் பண்ணுது. ஏற்கனவே திமுக எதிர்ப்பு வாக்குகள் ரொம்ப மோசமாக ஸ்பிளிட் ஆகுது. ஒரு சைடில் ஏடிஎம்கே, இன்னொரு சைடில் என்டிகே, இன்னொரு சைடில் பிஜேபி அலைன்ஸ் இருக்கு. இப்போ அது போக இவங்க டிவிகேவும் உள்ள வராங்கன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள் மோசமாக ஸ்பிளிட் ஆகுது. ஸோ இப்போ முதல்வர் என்ன பண்றாருன்னா, 4 கட்சி திமுக எதிர்ப்பு அரசியலை ப்ளே பண்ணுது. அதில் உள்ளதே பிரதான கட்சி யாரு? அதிமுக. ஸோ அதிமுக வர்சஸ் டிஎம்கேன்னு இருக்கிறத விட Dmk வர்சஸ் டிவிகேன்னு இருந்தால் டிஎம்கேக்கு அட்வான்டேஜ்.
சரி, என்ன ஒரு ஓட் பேங்கே, ப்ரூடு ஓட்டு பேங்க் இல்லாத கட்சி, அது எப்படி சார் எதிர்கட்சி ஆகிற அளவுக்கு அப்படி நம்ம பார்க்க முடியும்?
அதுதான் அவங்களுக்கு அட்வான்டேஜ். இப்போ நீங்கள் வந்து அதிமுக எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது அதிமுகவுக்கு அட்வான்டேஜ். ஸோ நாங்கள் தான் திமுகவுக்கு எதிரான ஒரு கட்சி அப்படின்ற ஒரு பிம்பம் கிரியேட் ஆகும். அந்த பிம்பம் அவங்களுக்கு கிரியேட் ஆகக்கூடாது. திமுகவை பொறுத்தளவில் அந்த மாதிரியான ஒரு பிம்பம் கிரியேட் ஆகக்கூடாது இல்லையா? ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, டிவிகே எங்களோட எதிரி அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஸ்டாலின் ஒரு சைடில் விமர்சிக்கிறாரு, துணை முதல்வர் ஒரு சைடில் மறைமுகமாக விமர்சிக்கிறாரு. இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது நரேட்டிவ் மாறுது இல்லை, Dmk வர்சஸ் டிவிகேன்னு மாறுது இல்லை. ஸோ அப்படி மாறும்போது அது டேமேஜ் யாருக்கு ஏற்படும்? ஏடிஎம்கே தானே ஏற்படும்.
கடந்த காலத்துல இருந்தே நம்மளால் பார்க்க முடியும். நீங்கள் ஒரு ஊடகவியலாளர் பார்த்துருப்பீங்க, Dmk விசஸ் ஏடிஎம்கே தான் சொல்லி இவங்க ரெண்டு கட்சிகளுமே வந்து மற்ற கட்சிகளை எதிர்க்க மாட்டாங்க, தங்களுக்குள்ளேயே வந்து மாற்றி மாற்றி போட்டி போட்டுக்குருவாங்க. அப்படி இருக்கும்போது புதிதாக ஒரு எதிரியை வந்து வளர விடுறதுக்கு இரண்டு கட்சிகளுமே வந்து முனைப்பாக இருப்பாங்களே. ஏன்னா ஏடிஎம்கே ஒரு வேளை புதிதாக ஒரு எதிரியை டிவிகே வந்து வளர விட்டா அது இவங்களுக்கு தானே பாதகமாக இருக்கும் ஏடிஎம்கேக்கு. அதை வந்து அவங்க கட் பண்ணுறதுக்கு எதான வேலைகள் பார்ப்பாங்களா?
ஏடிஎம்கே அதை விரும்ப மாட்டாங்க. ஏடிஎம்கே கண்டிப்பாக அதை விரும்ப மாட்டாங்க. ஏடிஎம்கே பொறுத்தளவில் Dmk வர்சஸ் ஏடிஎம்கே நரேட்டிவ் இருக்கணும்னு தான் விரும்புவாங்க. பட் Dmk அந்த விஷயத்தை விரும்புவாங்க. நீங்கள் 24 எலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா கிளியர் கட்டாக Dmk நரேட்டிவ் எப்படி செட் பண்ணாங்கன்னா, Dmk வர்சஸ் பிஜேபின்னு அவங்க நரேட்டிவை செட் பண்ணாங்க. களத்தில் ஸ்ட்ராங்கான கட்சி யாருன்னா, திமுகவுக்கு எதிராக அரசியல் பண்ணுற கட்சி யாருன்னா அதிமுக தான். பட் Dmk செட் பண்ண நரேட்டிவ் என்னன்னா, பிஜேபி தான் எங்களுக்கு எதிரி அப்படின்ற மாதிரி நரேட்டிவை செட் பண்ணாங்க. அப்படி நரேட்டிவை செட் பண்ணும்போது ஏறக்குறைய தமிழ்நாட்டில் எதிர்கட்சின்றது பாஜக அப்படின்ற ஒரு அந்தஸ்தை பாஜக கொடுக்குறாங்க. பாஜகவோட சீட் ஷேர் ஓட் ஷேர் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஏறக்குறைய 18% ஓட்டை போன எலெக்ஷனில் வாங்கினாங்க. ஸோ இதில் என்ன ஆச்சுன்னா, அதிமுகவை காலி பண்ணிட்டாங்க. அதிமுகவோட ஓட் ஷேர் பார்த்தோன்னா டிராஸ்டிக்காக கம்மியாச்சு. ஸோ இப்பயும் அதே தான் பிளான். நிஜமான அப்போசிஷன் மேபி அதிமுகவாக இருக்கலாம், நிஜமான பலம் அவங்களுக்கு இருக்கலாம். பட் அங்கேருந்து அட்டென்ஷனை இந்த பக்கம் டைவர்ட் பண்ணுறது, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை அதிமுக விரும்ப மாட்டாங்க. ஸோ அதிமுக அவங்க சைட்லேருந்து அவங்களும் சில முயற்சிகள்லாம் எடுக்கிறாங்க. அவங்க நாங்கள் தான் நிஜமான எதிர்கட்சி அப்படின்ட்டு அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு அவங்களும் திமுக எதிர்த்து அரசியல் பண்ணுறாங்க. ஸோ அதை அவங்க பண்ணி தான் ஆகணும்.
சரி, இப்போ இவர் வந்து திமுகவுக்கு தான் ப்ளஸ்ன்னு சொல்லியிருந்தீங்க. ஒருவேளை விஜய் வந்து வேற ஒரு வலுவான கூட்டணி அமைச்சு, அதாவது அதிமுக கூடயோ இல்லை மற்ற நாம் தமிழர் கட்சி கூடயோ சேர்ந்துட்டா கண்டிப்பாக நாம் இது டிஎம்கேக்கு மைனஸாக தானே சார் இருக்கும்.
இப்போ நாம் தமிழர் கட்சியோட விஜய் சேர முடியாது. அது மாநாடுக்கு முன்னாடி வரைக்கும் மேபி சேரலாமோன்ற ஒரு ஒப்பீனியன் இருந்தது. அப்போ கூட எனக்கெல்லாம் பர்சனலாக அந்த நம்பிக்கை இல்லை. பட் அந்த மாதிரி ஒரு பார்வை இருந்தது. பட் இப்போ மாநாட்டுக்கு அப்புறம் அவர் கிளியராக அவரோட குழப்பமான ஒரு ஐடியாலஜியை முன் வச்சுட்டார்.
இல்லை குழப்பமானா எப்படி நீங்கள் அந்த தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டு கண்ணு சொன்ன சொல்றீங்க?
தமிழ் தேசியம் ரெண்டு கண்கள்னு அவர் சொல்றாரு இல்லையா? ஸோ அது வந்து எப்படி நாம் தமிழர் கட்சி ஏற்றுப்பாங்க? நாம் தமிழர் கட்சியோட வேலையே இந்த ஒரு 10 வருஷமா 15 வருஷமா அவங்க கஷ்டப்பட்டு பண்ண வேலையே என்னன்னா, திராவிடத்துக்கு எதிராக அவங்க அரசியல் பண்ணிட்டு வராங்க, திராவிடத்துக்கு ஒரு மாற்று வேணும்னு அரசியல் பண்ணிட்டு வராங்க அவங்க.
தமிழ் தேசியம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இவர் வந்து ரெண்டும் ஒன்று தான்ற மாதிரி ஒரே தட்டில் வச்சு பேசினார்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்புடைய ஒரு விஷயம் கிடையாது. ஸோ இப்போ இந்த மாநாட்டுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சீமான் அவர்களும் விஜயை வந்து கடுமையாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டாவது இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா, ஏடிஎம்கே கூட மேபி சேரலாமா? ஏடிஎம்கே கூட விஜய் சேர்ந்தாருன்னா ஆன்டி Dmk ஓட்ஸ் வந்து ஒன்று சேர வாய்ப்பு இருக்குது, கன்சாலிடேட் ஆக வாய்ப்பு இருக்குது. பட் அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தோம்னா நம்ம ஃபர்ஸ்டே பேசணும் இல்லையா? ஸோ விஜய் அவர்கள் அப்போ இபிஎஸ் அவரோட லீடர்ஷிப்பை ஏற்றுக்கணும். அப்போ உங்களோட லீடர்ஷிப்புக்கு கீழே ஒரு ஜூனியர் பார்ட்னராக நான் வந்து சேர்றதுக்கு விருப்பப்படுறேன்ற இடத்துக்கு வரணும். அப்படி வந்துட்டாருன்னா 40 சீட் 50 சீட் தான். அதுக்கப்புறம் டிவிகே கட்சி இதுக்கு மேலே வளராது.
கட்சி இருக்காது.
எப்படி மற்ற எல்லா கட்சிகளும் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது பெருசாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அப்படி ஸ்லோவாக ஒவ்வொரு எலெக்ஷனும் கீழே போவாங்க. அதே ட்ரெண்டில் தான் டிவிகேவும் போகும். அதான் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே அவர் பண்ண மாட்டார்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேங்கும்போது ஒரு 50 சீட்டு ஒரு துணை முதலமைச்சர் பதவிங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் தானே சார். அதை வந்து ஈஸியாக வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிட்டு போகிறக்கான கூட்டணி போகிறக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்படி அவங்க தனிச்சு போட்டிடுவாங்க, கட்சி காணாமல் போயிடும், இந்த விவாதத்தெல்லாம் தாண்டி ஒரு ப்ராக்டிக்கலாக வந்து இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
நான் எப்படி பார்க்குறேன்னா, இப்போ விஜய் இப்போ வராரு, அரசியலுக்குள்ள வராரு, அவர் என்ன ஏமில் வந்திருப்பார்? இப்போ புதுசாக ஒரு கட்சி நான் ஃபார்ம் பண்ணுறேன், ரொம்ப நாளாக எனக்கு கனவு இருக்குது, இப்போ புதுசாக ஒரு கட்சி ஃபார்ம் பண்ண எய்ம் என்னவா இருக்கும்? 50 சீட்டு ஏடிஎம்கேட்டிருந்து வாங்கி அதில் நம்ம செட்டில் ஆகிக்குவோன்ற எய்ம் இருக்காதுல்ல. அவங்களோட நோக்கம் என்னவா இருக்கும்னா நம்ம சிஎம் ஆகணும், அந்த மாதிரி தான் அவரும் பேசியிருக்காரு.
அதுதான் சார், இப்போ தமிழ்நாட்டில் ஒரு நடிகனா நடிச்சிட்டா போதும், ஒரு 50 படம் 60 படம் நடிச்சிட்டா நம்ம நடிகனா வந்து நம்ம டேரெக்டாக போய் சிஎம் ஆயிடணும். அந்த எண்ணம் எதனால் வருது? அதை ஏன் தமிழ்நாட்டு மக்களும் ஏற்றுக்கிறாங்க?
அது தமிழ்நாட்டோட சாபக்கேடுன்னு நம்ம சொல்லலாம். ஒரு கட்சிக்கு சித்தாந்தம் இருக்கா, கொள்கை இருக்கா? ஸோ இப்போ வந்து ஒருத்தர் திடீர்னு வராரு அரசியலுக்குள்ள வந்து நான் வந்து ஒரு தலைவன், அடுத்தது நீங்கள் என்ன சிஎம் ஆக்குங்க, சிஎம் ஆனால் நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறார். இப்படி ஒரு விஷயத்த ஒரு நடிகர் சொல்கிறாருன்னா இதுக்கு முன்னாடி அவர் நமக்காக என்ன பண்ணியிருக்காருன்றதை நம்ம செக் பண்ணி பார்க்கணும். நீங்கள் ஒரு 30 வருஷமாக நடிப்பில் இருந்திருக்கீங்க, உங்களுக்கு வயசு 50 வயசு ஆச்சு. ஸோ லாஸ்ட் 30 இயர்ஸ் நீங்கள் மக்களுக்காக என்ன பண்ணியிருக்கீங்க? தமிழ் மக்கள் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருக்காங்க, அதுக்காக நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? திராவிடமும் தமிழ் தேசியமும் எங்களோட இரு கண்கள்னு சொல்கிறீங்க, அம்பேத்கரியம் பற்றி பேசுகிறீங்க. ஸோ அந்த கொள்கைகளுக்காக நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? அந்த கொள்கை பிடிப்பு நிஜமாவே உங்களுக்கு இருந்திருந்தா அந்த கொள்கைக்காக ஏதாவது பண்ணியிருப்பீங்கல்ல. ஸோ இப்படிலாம் நீங்கள் எதுவும் பண்ணாமல் கரெக்டாக அரசியலுக்கு கரெக்டாக அந்த எலெக்ஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரீங்க, வந்து நான் இதெல்லாம் செய்ய போகிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதையும் நம்புறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஸோ அவர் ஒரு நடிகராக எனக்கு பிடிக்கும், அதனால நான் அரசியல்லையும் அவர் ஏற்றுப்பேன் அப்படின்ற மாதிரி மக்கள் இருக்காங்க. ஸோ இது தமிழ்நாட்டோட பெரிய சாபக்கேடு. இதில் ஏற்படக்கூடிய பெரிய பாதிப்பு என்னன்னா, தமிழ்நாட்டில் ஒவ்வொரு தடவையும் மக்களுக்கு ஆக்சுவலாக திராவிட கட்சிகள் மேலே பெரிய ஒரு அதிருப்தி இருக்குது. நமக்கு ஒரு அரசியல் மாற்று வேணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து மக்கள் மத்தியில் இருக்குது.
வேற ஒரு புதுதாக ஒரு நல்ல கட்சி வேணும்.
புது ஆல்டர்னேட்டிவ் வேணும், மாற்றம் வேணுன்ற ஒரு எண்ணம் இருக்குது. பட் அந்த அந்த எண்ணம் இருக்கக்கூடியவங்க ஒரு மாற்று அரசியலை நோக்கி அவங்க கன்சாலிடேட் ஆகணும், ஒன்று சேரணும். அதை செய்ய விடாமல் அவங்க ஸ்டாப் பண்ணிட்டு இருக்காங்க. போன தடவை கமல்ஹாசன் வந்தார், அவர் யங்ஸ்டர்ஸோட ஓட்டை ஸ்பிளிட் பண்ணார், மாற்று அரசியல் வேணுன்ற விருப்பம் இருக்கக்கூடியவங்களோட ஓட்ஸை ஸ்பிளிட் பண்ணாரு. இந்த தடவை அதே விஷயத்தை விஜய் பண்றாரு. இன்னும் அவர் பெரிய லெவலில் விஜய் பண்ண போறார். ஸோ இப்படி ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி கலைச்சு விட்டுக்கிட்டே இருக்கிறது அந்த தமிழ்நாட்டோட அந்த முன்னேற்றத்தை கொஞ்சம் தள்ளி போட்டுக்கிட்டே போகுது, அந்த வரக்கூடிய அந்த மாற்றத்தை தள்ளி போட்டுக்கிட்டே போகுது. ஸோ அந்த வகையில் இது வந்து ஒரு மோசமான ஒரு ட்ரெண்டாக தான் பார்க்குறேன்.
சார், இப்போ வந்து ஏடிஎம்கே வந்து இப்போ கூட்டணி இல்லாமல் ரொம்ப திணறிட்டு இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது. ஆனால் ஆப்போசிட்ல வந்து Dmk வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி இருக்காங்க. ஏடிஎம்கே வந்து இந்த 16 மாத காலத்தில் வந்து எந்த மாதிரியான ஒரு கூட்டணியை வந்து அவங்க இணைப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்குறீங்க? அவங்க வந்து யாரெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கா கூட்டணிக்கு தன்னுடன்?
அதான் இப்போ ஏடிஎம்கே இருக்கக்கூடிய பிக்கெஸ்ட் பிரச்சனை என்னன்னா, ஏடிஎம்கே ஒரு ஸ்ட்ராங்கான அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணணும்னா நாங்கள் எங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய சக்தி இருக்குன்றதை அவங்க நிரூபிக்கணும். இப்போ Dmk இருக்கக்கூடிய பிக்கெஸ்ட் ஸ்ட்ரென்த் என்னன்னா, எங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு பிம்பத்தை அவங்க ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. ஸோ சின்ன கட்சிகளை பொறுத்தளவில் ஜெயிக்கக்கூடிய கட்சியோட அவங்க கூட்டணி வைக்க தான் விரும்புவாங்க. நீங்கள் தோக்கக்கூடிய கட்சியோட கூட்டணி வச்சு 100 சீட்டு வாங்கினாலும் உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது, ஏன்னா 0 தான் அதுக்கு வேல்யூ. ஸோ அதனால தான் சின்ன கட்சிகள் விஜயோடலாம் போக மாட்டாங்க. விஜயோடலாம் போனால் அவங்களுக்கு அது சீட்ஸாக கன்வெர்ட் ஆகாது. ஸோ அவங்க டிஎம்கேவோட இருப்பாங்க. இப்போ பிரச்சனை என்னன்னா, ஏடிஎம்கேக்கு அந்த ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த முடியல. ஆக்சுவலாக நிஜமாவே அவங்க கொஞ்சம் வீக்காகவும் இருக்காங்க. அவங்களுக்கு இருக்க பிக்கெஸ்ட் வீக்னஸ் என்னன்னா, லாஸ்ட் எலெக்ஷனில் பிஜேபி நல்லா ஸ்ட்ராங்காக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏடிஎம்கே ஓட்ஸ் அவங்க கன்சிடரபுளாக அவங்க பிரிச்சிருக்காங்க. இன்னொரு சைடில் நாம் தமிழர் இந்த லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸில் அவங்களும் பெருசாக வளர்ந்துருக்காங்க. 8% ஓட்ஸ்ன்றது பெரிய நம்பர். ஸோ ஏடிஎம்கேவோட ஆன்டி Dmk ஓட்ஸை அவங்களும் பிரிச்சிருக்காங்க. மூணாவதாக அவங்க கட்சிக்குள்ள ஏற்பட்ட நிறையா சிக்கல்களில் சவுத்துலலாம் பார்த்தோம்னா டிடிவி அவர்கள், சசிகலா, ஓபிஎஸ்லாம் வெளியேறினதுக்கப்புறம் அங்கேயும் ஒரு கணிசமான வாக்காளர்களை இழந்திருக்காங்க. இதெல்லாம் அவங்களோட கோர் ஓட்டர்ஸ். ஸோ இதை எப்படி அவங்க ரிப்ளேஸ் பண்ண போகிறாங்க, எப்படி பண்ண போகிறாங்கன்ற ஒரு பிரச்சனை இருக்குது, கேள்வி இருக்குது. ஸோ இப்போ இந்த ஓட்ஸ்லாம் ஸ்பிளிட் ஆனதுக்கப்புறம் ஏடிஎம்கே இப்போ வீக்காக இருக்காங்க. நீங்கள் வீக்காக இருக்கும்போது நீங்கள் அலைன்ஸை மற்ற கட்சிகளை கான்ஃபிடென்ட்டாக உள்ளே கொண்டு வர முடியாது, முக்கியமான கட்சிகளை உள்ளே கொண்டு வர முடியாது. விசிகேவியோ சிபிஐஎம்ஐயோ இந்த மாதிரி கட்சிகளெல்லாம் உள்ளே கொண்டு வரது கஷ்டம். ஏன்னா அவங்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்குன்னா, நம்ம ஜெயிக்கிற கட்சியோட போய் சேரணும்னு அவங்க யோசிப்பாங்க. ஸோ இதுதான் இப்போ ஏடிஎம்கேக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல். எனக்கு தெரிஞ்சு டிவிகேவோட அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணுறதும் கஷ்டம், அதே மாதிரி இந்த கட்சிகளோட அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணுறதும் கஷ்டம் தான். நான் அப்படி தான் பார்க்குறேன் இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழலில். இல்லை இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம இவ்வளவு சீக்கிரமாக கூட்டணி கணக்குகளை பேசுறதே கரெக்டான எனக்கு தெரியல. ஏன்னா இன்னும் 1.5 வருஷம் இருக்குது.
ஆமாம் ஆமாம், கரெக்டு தான்.
இப்போ திடீர்னு நாளைக்கு ஒரு பெரிய ஒரு ப்ரொட்டஸ்ட் வருது, ஒரு பெரிய ஒரு மூவ்மெண்ட் ஏதோ ஒன்று கிளம்புதுன்னு வச்சுப்போமே, ஒரு பெரிய ப்ராப்ளம் ஏதோ வருதுன்னு வச்சுப்போமே, இந்த டைனமிக்ஸ் எல்லாமே மாறிடும், இதே மாதிரி இருக்காது. ஸோ இப்போ இருக்க சூழலை நம்ம பார்க்கும்போது Dmk கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காங்க, ஓரளவுக்கு அவங்க கம்ஃபர்டபுளாக அந்த அலைன்ஸையும் ஹோல்ட் பண்ணி வச்சுப்பாங்க. ஸோ இதை மீறி ஏடிஎம்கே ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ Dmk அலைன்ஸில் இல்லாத சில கட்சிகள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள உள்ள சேர்த்து ஏதாவது பண்ணுற மாதிரி தான் சூழல் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனால் சார், Dmk அலையன்ஸில் இருக்க திருமாவளவன் அவர் வந்து நாங்கள் வந்து கூட்டணியில் தான் இருக்கிறோம், திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம் தொடர்ந்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து அதை சொல்லி சொல்லி காமிக்க வேண்டிய தேவை யாருக்கு? ஏடிஎம்கேக்கு சொல்லி காமிக்கிறாரா, இல்லை டிஎம்கேக்கு வந்து அவர் நான் உங்கள் கூட்டணியில் தான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி காமிச்சிக்கிட்டு இருக்கிறாரா சார்?
எனக்கு தெரிஞ்சு திருமாவளவன் அவர்களை பார்க்கும்போது எனக்கு எப்போவும் என்னென்னா, அந்த மீடியாவெல்லாம் ரொம்ப அழகாக யூஸ் பண்ண தெரிஞ்ச ஒரு தலைவர் அவர். அவருக்கு அந்த புத்திசாலித்தனம் உண்டு. சில லீடர்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய லீடர்ஸாக இருப்பாங்க, ஆனால் மீடியாவை வந்து அவங்கள சுற்றி சுழல வைக்க தெரியாது அவங்களுக்கு. பெரிய தலைவராக இருப்பாங்க, நாட்டிலேயே பெரிய தலைவராக இருப்பாங்க, பட் அவங்களுக்கு பண்ண தெரியாது. பட் இவர் பார்த்தோன்னா ஏறக்குறைய 1.5-2% ஓட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி. ஆனால் அந்த மது ஒழிப்பு மாநாடு அறிவிச்சார். அந்த டைம் பார்த்தோம்னா ஒரு 10 நாள் கம்ப்ளீட்டாக எல்லா ஊடகங்களும் அவரை சுற்றியே ரிவால்வ் ஆச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா கூட்டணி உடையுமா உடையாதா அப்படின்றது தான். இப்போ திருமாவளவன் அவர்கள் Dmk எதிராக திரும்புறாருன்றது பிரச்சனை கிடையாது, கூட்டணி பிரேக் ஆயிருமா அப்படின்ற
பேச்சை மாத்தி மாத்தி பேசுறத பார்க்க முடியாது சார். மாநாடு அறிவிச்சாரு, பின்னாடி கொள்கை பகைவர் வந்து மாநாட்டை சிதைச்சிட்டாங்க அப்படிலாம் சொல்றாரு. யார் சார் சிதைக்க முடியும்? எப்படி எதனால அப்படி மாத்தி மாத்தி பேசுறாரு?
அதான் இப்போ என்னன்னா திருமாவளவன் அவர்கள் இதெல்லாம் பண்றாருன்னா என்னோட கணிப்பு என்னன்னா அவர் கூட்டணியிலேருந்து வெளியே போற பிளான்லாம் அவர் கிடையாது. ஸோ அப்போ அவர் என்ன பண்றாருன்னா நெகோஷியேட் பண்றாரு ஒன்று. ரெண்டாவது அவரை சுற்றி ஒரு மீடியா அட்டென்ஷனை கிரியேட் பண்றாரு. ஒரு கட்சிக்கு இது ரொம்ப அவசியம். ஒரு கட்சிக்கு எப்பவுமே மீடியா அட்டென்ஷன் ரொம்ப அவசியம்.
மீடியா பேசுனா தான் வளர முடியும் கட்சி.
ஸோ அதே மாதிரி இப்போ விஜய், ஸோ இந்த மது ஒழிப்பு மாநாடு ஒன்று, ரெண்டாவது விஜய் அரசியல் அறிவிக்கிறார், அதுலேயும் திருமாவளவன் மைலேஜ் எடுக்கிறார்.
ஆமாம்.
ஆமா,
ஸோ அந்த விஷயத்த மற்ற கம்யூனிஸ்டுகளால் அதை யூஸ் பண்ண முடியல, மதிமுகனால யூஸ் பண்ண முடியல, அவங்க நான் காங்கிரஸால யூஸ் பண்ண முடியல. பட் திருமாவளவன் சாலிடா விஜய் யூஸ் பண்றாரு, அறிக்கைகளெல்லாம் வெளியிடுறாரு. ஸோ விஜய் பீக்ல இருக்கும்போது நீங்க விஜயோட சேர்ந்து சில விஷயங்கள் பொலிட்டிக்கல் ஆக்ஷன்ல நீங்க ஈடுபடுறீங்கன்னா, அறிக்கைகள்லாம் வெளியிடுறீங்கன்னா நீங்களும் லைம் லைட்ல இருந்துகிட்டே இருப்பீங்க. அந்த விஷயத்தை அவரு சாலிடா பண்றாரு.
திமுகவோட குரலா திரும்ப ஒழிக்கிறாரு சார். அப்போ
நான் எப்படி பார்க்குறேன்னா அவர் திமுகவோட நெகோஷியேட் பண்ண முயற்சி பண்றாரு. ஸோ இப்போ நிறைய பேர் எங்களை கூப்பிடுறாங்க, பட் நாங்கள் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்ற ஒரு இமேஜ் அவர் கிரியேட் பண்ணுறாரு.
அப்ப நீங்களே ஏதாச்சும் பார்த்து பண்ணி கொடுங்க.
பட் அதை தாண்டி எனக்கு திமுகவுக்கும் தெரியும் திருமாவளவன் அவர்கள் வெளியே போக மாட்டாங்கன்னு தெரியும். பட் திருமாவளவன் அவர்கள் ஸ்ட்ராங்காக நெகோஷியேட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறேன். அதுக்கு மேலே பெருசாக எதுவும் இருக்குதா பார்க்கல. ப்ளஸ் இப்போ சதி நடக்குது, கூட்டணியை உடைக்கணும்லாம் சொல்கிறார் இல்லையா, அதெல்லாம் அபத்தமான பேச்சு. அதில் என்ன சதி இருக்க போகுது? கூட்டணியை யார் முடிவு பண்ணுறது? விசிகே சைட்லேருந்து திருமாவளவன் அவர்கள் முடிவு பண்ண போறாரு, Dmk சைட்ல இருந்து ஸ்டாலின் அவர்களும் அங்கே இருக்கிற பெரிய லீடர்ஸும் முடிவு பண்ண போறாங்க. ஸோ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டணி வேணும்னு நினைச்சீங்கன்னா கூட்டணி இருக்க தான் போகுது. யார் என்ன சதி பண்ணி இந்த கூட்டணியை பிரேக் பண்ண முடியும்? ஸோ இதில் சதிலாம் அதெல்லாம் ஒரு அபத்தமான பேச்சு. பட் இது வந்து ரொம்ப கிளவராக அவர் வந்து அந்த மீடியா அட்டென்ஷனை கரெக்டாக அவர் கிராப் பண்ணக்கூடிய அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு.
ஸோ அடுத்து வந்து விஜய் அவர்கள் வந்து மாநாடு அறிவிச்சார், என்னுடைய தம்பி வரட்டும்னு சொல்லி சீமான் அவர்களும் திருமாவளவன் அவர்களும் வந்து அவரை என்கரேஜ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க, விஜய் வந்து ஒரு மாற்றத்துக்கான சக்தி வரட்டும்னு சொல்லி. ஆனால் மாநாடு முடிந்ததுக்கப்புறம் இரண்டு அண்ணன்களையுமே வந்து தம்பியை போட்டு விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜி நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க? சீமான் எடுத்ததும் திருமாவளவன் எடுத்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஸ்ட்ராட்டஜியாக பார்க்குறீங்களா, இல்லை இவங்களுக்கு வந்து அது பேக்காக பார்க்குறீங்களா?
இப்போ சீமான் அவர்களை பொறுத்தளவில் அவருக்கு ரெண்டு சிக்கல். ஒன்று என்னன்னா, நாம் தமிழர் கட்சியோட தமிழ் தேசிய கொள்கை இருக்கு இல்லையா, அதை வந்து டைல்யூட் பண்ணுறாரு விஜய். ஸோ அதை டைல்யூட் பண்ணும்போது அட்டாக் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இப்போ நான் ஏற்கனவே சொன்னது போல் தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு சித்தாந்தத்தை அடிப்படையாக வச்சு தான் நாம் தமிழர் அப்படின்ற ஒரு கட்சியை கட்டமைச்சிருக்காங்க. இன்றைக்கி அது நல்லா ஸ்ட்ராங்காக வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ அந்த அடித்தளத்தில் கை வைக்கும்போது அப்போ போய் நீங்கள் ஃபைட் பண்ணி தான் ஆகணும். அது ஒன்று. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, விஜய் அவர்கள் நம்ம ஃபர்ஸ்டே பேசினது போல ஆன்டி Dmk ஓட்ஸை ஸ்ப்ளிட் பண்ண போறார். ஆன்டி Dmk மார்க்கெட்டில் தான் யார் இருக்கா? நாம் தமிழர் கட்சியும் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சியோட ஓட்ஸும் ஸ்ப்ளிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க. அவங்க விஜயோட ஃபேன்ஸாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மேபி கொஞ்சம் பேர் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவில் அவங்க ஒரு சித்தாந்த அடிப்படையில் கட்சியை கட்டமைச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் ரொம்ப பெரிய டேமேஜ் ஏற்படுத்த முடியாது. ஏன்னா தொண்டர்கள் வந்து ஒரு தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு ஐடியாலஜியை நோக்கி அவங்க ட்ரெயின் பண்ணப்பட்டிருப்பாங்க. ஸோ அவங்க ஈஸியாக விட்டுட்டு போக மாட்டாங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் யங்ஸ்டர்ஸை விஜய் வந்து இழுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஆன்டி Dmk ஓட்ஸை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்கள் சைடில் கொண்டு வர வேண்டிய முயற்சிகளையும் நீங்கள் எடுக்கணும். நீங்கள் விஜய் கூட சாஃப்டாகவும் போக முடியாது. ஸோ ஏன்னா அவருக்கு ஸ்ட்ராங்காக நான் ஆன்டி டிஎம்கேன்னு சொல்லிட்டார். அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ விஜயை எதிர்த்து அரசியல் இந்த கிரவுண்டில் பண்ணி தான் ஆகணும். இது பண்ணுறதால நாம் தமிழர் கட்சிக்கு லாபம் தான். பட் யாருக்கு இங்கே பாதிப்புன்னு பார்த்தோம்னா ஏடிஎம்கேக்கு இங்கே பாதிப்பு வரும். ஸோ இப்போ ஏடிஎம்கே ரொம்ப குவைட்டாக இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் அட்டாக் பண்ணவே இல்லை. அதுக்கான காரணம் என்னன்னா, விஜயை நோக்கி அட்டென்ஷனை திருப்பிடக்கூடாது. நீங்கள் விஜய் அட்டாக் பண்ணீங்கன்னா விஜயை நோக்கி அட்டென்ஷன் திரும்பிடும். அந்த விஷயத்தை இபிஎஸ் பண்ணல. பட் இப்போ நாம் தமிழர் கட்சியில் சீமான் அவர்கள் அதை ரொம்ப அக்ரஸிவாக பண்ணுறாரு. ஸோ இப்போ அதை அக்ரஸிவாக பண்ணும்போது விஜய்க்கு வந்து அட்டென்ஷன் கிரியேட் ஆகுது. ஸோ அது நாம் தமிழர் கட்சிக்கும் நல்லது, விஜய்க்கும் நல்லது.
விஜயோட அரசியல் வருகை எந்த கட்சிக்கு சார் நல்லது, எந்த கட்சிக்கு பயன் தரும்னு நினைக்கிறீங்க?
100% டிஎம்கேக்கு அது பெரிய அட்வான்டேஜ்.
மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா
ஏடிஎம்கே பிக்கெஸ்ட் லூசர்னா ஏடிஎம்கே. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா 2016ஐயும் 2021 எலெக்ஷன் ரிசல்ட்ஸையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா 2016ஐ விட டிஎம்கேக்கு 2021 அவங்களோட ஓட் ஷேர் கம்மியாக இருக்குது. ஏறக்குறைய 6%ோ 5%ோ கம்மியாக இருக்குது. பட் இருந்தாலும் சீட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அது காரணம் என்னன்னா 2021 ஆன்டி Dmk ஓட்ஸ் வந்து ஸ்ப்ளிட் ஆகுது. பிஜேபி சாலிடாக ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியும் சாலிடாக ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. அது போக நம்ம சொன்ன மாதிரி ஏடிஎம்கே அவங்களோட கோர் ஓட்ஸையும் அவங்க கொஞ்சம் இழக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த எலெக்ஷனில் ஆன்டி Dmk ஓட்ஸ் வந்து 4 சைடில் ஸ்ப்ளிட் ஆனால் என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. போன தடவை 3 சைடில் ஸ்ப்ளிட் ஆகும்போது அது ஏடிஎம்கேக்கு பெரிய பாதிப்பாக ஏற்பட்டுச்சு. இந்த தடவை விஜய் வந்தாருன்னா 4 வே ஸ்ப்ளிட் ஏற்பட்டுச்சுன்னா அது இன்னும் கொஞ்சம் கூட ஏடிஎம்கேக்கு பாதிப்பு ஏற்படும்.
நீங்க ஏற்கனவே சொன்னீங்க பாஜக வந்து கொஞ்சமா வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ 27ஆம் தேதி வந்து அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு வர லண்டன்ல படிப்பு முடிச்சுட்டு அவங்க வந்ததுக்கு அப்புறம் ஒருவேளை அதிமுக கூட திரும்பி பாஜக கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குமா சார்?
அதான் இப்போ இதுதான் முக்கியமான ஒரு புள்ளி. இப்போ நம்ம பார்த்தது போல் இப்போ ஏடிஎம்கேக்கு ஆப்ஷன் இல்லை. விஜயோட சேர்றது ரொம்ப கஷ்டம். திமுக கூட இருக்கக்கூடிய சின்ன கட்சிகள் அதிமுக கிட்ட வந்து சேர்றதும் ரொம்ப கஷ்டம். ஸோ இப்போ இபிஎஸ்க்கு வேற என்ன வாய்ப்பு இருக்குது, ஏடிஎம்கேக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்குது, வேற கையில் எந்த ஆப்ஷனும் இல்லை. ஸோ அவங்க வந்து பாஜகவை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நாங்கள் வந்து பாஜக கூட போக மாட்டோம் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டில் இருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னா இப்போதைக்கு அவங்களுக்கு ஹோப் இருக்குது. நம்ம வந்து ஏதோ ஒரு கொஞ்சம் நெகோஷியேட்லாம் பண்ணி திமுக கூட்டணியில் கூடிய சின்ன கட்சிகளை கொண்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு ஹோப் இருக்குது. மேபி நீங்கள் சொன்ன மாதிரி விஜய் கூட கூட டாக்ஸ்லாம் போயிட்டு இருக்குமோ என்னமோ எனக்கு தெரில, அது கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் இதெல்லாம் செய்து எதுவும் பயன் இல்லை, நம்மளால் அந்த கட்சிகளை உள்ளே கொண்டு வர முடியாது அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படும் போது ஏடிஎம்கேக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் வந்து பிஜேபி கிட்ட தான் போய் ஆகணும். ஏன்னா பிஜேபிக்கு இப்போ சாலிடாக ஒரு 18% ஓட்ஸ் வந்து லாஸ்ட் டைம் பிஜேபி அலையன்ஸுக்கு இருந்தது. ஸோ அந்த ஓட்ஸை வந்து உள்ளே கொண்டு வரது தான் அவருக்கு லாஜிக்கலாக இருக்கும். ஒரு 10% ஓட்ஸ் உள்ளே வந்தால் அவருக்கு ஏடிஎம்கேக்கு அது வசதியாக இருக்கும். ஸோ அதை நோக்கி தான் கடைசியில் லாஸ்ட் ஆப்ஷன் அங்கே தான் போவாங்க.
சார், ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு எலெக்ஷனுக்கு வந்து டிஎம்கேயோட ஓட் ஷேர் வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து நம்மளால் பார்க்க முடியுது. 2021 தேர்தலில் எடுத்த வாக்கு சதவீதத்தோட 2024 கம்மியாக தான் எடுத்திருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கு வந்து 3000 மாதம் 3000, அதாவது புதுமை பெண் திட்டம் அந்த மாதிரி திட்டங்கள் கொடுத்து 3000 வந்து கொடுக்குறாங்க. இது வந்து இன்னும் அவங்களோட ஓட் ஷேரை வந்து இன்க்ரீஸ் பண்ணும்போது அவங்க டிக்ரீஸ் பண்ணிட்டு தான் போகுமா சார் அடுத்த 2026 எலெக்ஷன் நோக்கி போகும்போது?
அதான் நீங்கள் சொன்னது போல் Dmk ஒரு காலத்துலலாம் Dmk ஏடிஎம்கே அந்த ரெண்டு கட்சிகளும் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் கூடிய மெஜாரிட்டி ஓட் ஷேர் அவங்களோட கண்ட்ரோலுக்கு தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சிறிய கட்சிகள்லாம் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கிறாங்க. சிறிய கட்சிகள்லாம் ஏன் ஃபார்ம் ஆகுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த பிரதான திராவிட கட்சிகளுக்குள்ள அவங்களுக்கு சரியான பிரதிநிதித்துவம் இல்லை,
நல்ல லீடர்ஷிப் இல்லையே சார்.
நல்ல லீடர்ஷிப் இல்லை, அவங்களால அகாமடேட்டும் பண்ண முடியல. தலித் மக்களை நீங்கள் உள்ள அகாமடேட் பண்ணாதானே அவங்க வெளியே போக மாட்டாங்க. நீங்கள் அவங்களுக்கு பதவியெல்லாம் கொடுக்கலன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு அதிகாரத்தை நீங்கள் பகிரலன்னா அவங்க அப்புறம் பிரிஞ்சு தனியாக போகிறாங்க. அதுக்கப்புறம் பிஎம்கே தனியாக ஒரு கட்சி ஃபார்ம் பண்ணுறாங்க. நிறைய இஸ்லாமியர்கள் அப்புறம் தனியாக கட்சி ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த விஷயம்லாம் நடக்குது. இப்போ பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சி ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க, அப்புறம் பாஜக ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க, இப்போ விஜய் வந்து உள்ளே வராரு. ஸோ இதெல்லாம் வரும்போது திமுகவும் அதிமுகவும் அவங்க பலவீனப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ நான் சொன்னது போல இந்த எலெக்ஷன்ல விஜயோட வருகை வந்து திமுகவுக்கு லாபகரமாக இருக்கலாம். பட் இதுவே லாங் ரன்ல திமுகவுக்கு டேஞ்சர். ஏன்னா அந்த ஆன்டி Dmk அப்படின்ற ஒரு ஸ்பேஸ் இருக்குல்ல, அது பெருசாயிட்டே இருக்கு, பெருசாயிட்டே இருக்கு.
ஆமாம், பெருசாகிட்டே.
ஸோ அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு, நீங்க ரொம்ப பெருசாக அதை அலோவ் பண்ண முடியாது. ஸோ இப்போ விஜய் வந்து அவரும் ஆன்டி Dmk விஷயங்கள்லாம் பேசும்போது அவருக்குன்னு ஒரு வாய்ஸ் இருக்கு. ஸோ நிறையா மக்கள் அவர் கன்வின்ஸ் பண்றாரு. திமுகவுக்கு எதிராக நிறைய யங்ஸ்டர்ஸையும் தமிழ்நாட்டில் நிறைய மக்களையும் அவர் திருப்புறாரு. ஸோ இதெல்லாம் லாங் ரன்ல நீங்க சொன்ன மாதிரி திமுகவோட ஓட் ஷேரை வந்து கம்மி பண்ணிக்கிட்டே போகும். ஸோ இது அவங்களுக்கு டெஃபினட்டாக நல்லதில்லை. இந்த எலெக்ஷன்ல அது பெனிஃபிஷியலாக அமையும். பட் லாங் ரன்ல அவங்களுக்கு டெஃபினட்டாக ப்ராப்ளம் தான்.
ஆனால் அவங்க போடுற திட்டங்கள் மூலமாக வந்து அந்த ஓட் ஷேரை வந்து அவங்க எடுத்துக்கலாம் தானே சார் நினைக்கிறாங்க.
எந்த திட்டங்கள்?
அதாவது புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், இல்லை தமிழ் மாணவனாக இருக்கட்டும், மாதம் 1000, அதுக்கப்புறம் இலவச பேருந்துகள், இந்த மாதிரி திட்டங்கள் வந்து அவங்களுக்கு அந்த ஓட் ஷேரை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல சார்.
மாதம் 1000 ரூபா கொடுக்கும்.
அதாவது என்னன்னா ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது தமிழ்நாட்டில். மக்கள் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் டெம்பரரியாக ஒரு சொல்யூஷனை கொடுக்குறீங்க. நீங்கள் மாதம் 1000 ரூபா கொடுக்குறதுன்றதெல்லாம் அது தீர்வு கிடையாது. அது வந்து ஒரு டெம்பரரியான சொல்யூஷன். மக்களுக்கு ஏகப்பட்ட பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அதுக்கு ரிலீஃபாக நீங்கள் கொஞ்சமாக இந்த சின்ன விஷயங்களை நீங்கள் பண்ணுறீங்க. நான் பார்க்குற வரைக்கும் திமுகவுக்கு இருக்கிற இப்போ இருக்கிற அவங்களுக்கு பிக்கெஸ்ட் ப்ராப்ளமே என்னென்னா, திமுக முழுக்க குடும்ப அரசியல் இருக்குது. ஸோ நிறையா மினிஸ்டர்ஸ், அப்புறம் நிறைய எம்பிஸாக இருக்கலாம், அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா வாரிசுகளாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, சொசைட்டியில் எப்பவுமே ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சில மக்கள் வந்து அவங்க முன்னேறி வருவாங்க. சொசைட்டி அப்படியே ஸ்டாக்னண்ட்டாக இருக்காது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் 30 இயர்ஸ்க்கு ஒருக்கா பார்க்கும்போது புதுசாக ஒரு குரூப் வந்து முன்னேறி வருவாங்க. எக்கனாமிக்கலாக சோஷியலாக அவங்க எம்பவர் ஆவாங்க. எம்பவர் ஆகும்போது அவங்களோட விருப்பம் என்னவா இருக்கும்னா, எங்களுக்கு பிரதிநிதித்துவம் வேணுன்ற விருப்பம் அவங்களுக்கு இருக்கும். பட் இப்போ என்ன பிரச்சனைனா, திமுக நீங்கள் எல்லாம் குடும்பங்களாக ஃபுல்லாக உட்காந்துருக்கீங்க, மேலே உட்காந்துருந்து மற்றவங்களுக்கு நீங்கள் ஸ்பேஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ ஸ்பேஸ் கொடுக்கலன்னா என்ன ஆகும்னா, மக்கள் நாம் தமிழர் கட்சி பக்கம் போவாங்க, பாஜக பக்கம் போவாங்க, விஜய்மா எங்கே இருக்கோ அவங்க போவாங்க.
ஸ்பேஸ் எங்கே இருக்குதோ அங்கே.
ஸோ அவங்களால ஈஸியாக அவங்களை வந்து உள்வாங்கிட முடியும். திமுகவுக்கு இருக்கக்கூடிய பிகெஸ்ட் ப்ராப்ளமே இதுதான். இந்த பிகெஸ்ட் ப்ராப்ளமை சரி பண்ணுறதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் சொன்னது போல் பணம் கொடுக்குறது, இந்த விஷயம்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் ரொம்ப டெம்பரரியான ஷார்ட் டேர்ம் சொல்யூஷன் தான். இருக்கிற பெரிய பிரச்சனையை நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன நிவாரணம் கொடுத்து சரி பண்ண முடியாது.
2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு 16 மாதங்கள் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது 4 முனை போட்டி 5 முனை போட்டியாக இருக்கும்போது எந்த கட்சி சார் மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இந்த எலெக்ஷனில் என்னோட நம்பிக்கை என்னன்னா, அங்கே ஒரு ஸ்டேட்டஸ் கோ இருக்குல்ல, அந்த ஸ்டேட்டஸ் கோ டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறேன். ஒன்றுல அதிமுக இல்லைன்னா திமுக அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸ் கோ இருக்குல்ல, அந்த ஸ்டேட்டஸ் கோ, ஆமாம், அது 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 டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான அடித்தளத்தை இந்த எலெக்ஷன் போடுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் நான் ரொம்ப பாசிட்டிவான ஒரு எலெக்ஷனாக அதை பார்க்குறேன். திமுகவோட ஓட் ஷேர் பெருசாக இன்க்ரீஸ் ஆகலைன்னா கூட திமுக எதிர்ப்பு வாக்குகள்லாம் பிரியும் போது திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இப்போ ஆன்டி Dmk ஓட்ஸ் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குன்னு வச்சுப்போமே. பட் ஒரு பாயிண்ட்ல அவங்களுக்கு என்ன யோசிப்பாங்கன்னா, அதிமுகவை நம்பி நமக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மனநிலைக்கு அந்த மக்கள் போவாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மற்ற கட்சிகளை நோக்கி போக ஆரம்பிப்பாங்க. நாம் தமிழர் கட்சியை நோக்கி போக ஆரம்பிப்பாங்க, பாஜகவை நோக்கி போக ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்படி ஆகும்போது புது மாற்று கிரியேட் ஆகிறதுக்கான ஸ்பேஸ் அது கிரியேட் பண்ணும்.
ஸோ அதில் தான் இப்போ என்னன்னா, இப்போ திமுக வந்து மக்கள் மத்தியில் வலுவிழந்து போய் தான் இருக்குது. ஏன்னா சட்ட அவங்க சீரழிச்சு போகிறதெல்லாம் பார்க்க முடியுது. அதே மாதிரி அதிமுக நல்ல கூட்டணி இல்லாமல் இது வரைக்கும் இருக்காங்க. அதனால ஒருவேளை 2026 வேறு சில கட்சிகள் அதிகாரத்தை நோக்கி போக வாய்ப்பு இருக்குமா சார்? நீங்கள் சொல்கிற நாம் தமிழரோ இல்லை தவெகவோ இல்லை பாஜகவோ அவங்க ஒரு வேளை ஆட்சிக்கு போக வாய்ப்பு இருக்கு.
2026 அதுக்கான வாய்ப்பு இருக்காது. பட் 2026 வந்து அதுக்கான அடித்தளத்தை போடும் அப்படிதான் நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி திமுக நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுக ஜெயிக்கக்கூடிய சீட்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க. திமுகவோட சீட்ஸ் அதிகமாக இருக்கே தவிர திமுக ஆக்சுவலாக வீக்காக இருக்காங்க. திமுகவோட ஓட் ஷேரும் பார்த்தோம்னா கம்மியாகிட்டே இருக்கு. திமுக கிட்ட இன்னைக்கு ஸ்ட்ராங்கான லீடர்ஷிப் இல்லை, மக்களை கவரக்கூடிய மாதிரி ஸ்ட்ராங்காக பேசுறதுக்கு நல்ல பேச்சாளர்கள் இல்லை, மீடியாவெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக என்கேஜ் பண்ணுறதுக்கு நல்ல லீடர்ஸ், செகண்டரி லெவல் லீடர்ஸ்லாம் அவங்க கிட்ட இல்லை.
ஆனால் அவங்க சொல்கிற 182 பேச்சாளர் இருக்காங்க நம்ம கிட்ட. இது இருக்க வரைக்கும் இன்னொரு 100 ஆண்டுக்கு நம்ம திராவிடத்தை யாராலும் அசைக்க முடியாதுன்னு சொல்லி ஸ்டாலின்.
எனக்கு தெரியல இப்போ நல்ல பேச்சாளர்கள் இருக்காங்க அப்படின்றதுக்கான அடையாளம் என்ன? உங்கள் பேச்சாளர்கள் ப்ராமினெண்ட்டாக இருக்கணும், டிவியில் ப்ராமினெண்ட்டாக இருக்கணும், தெருக்கு தெரு நம்ம போகும்போது நல்ல பேச்சாளர்கள்லாம் மேடைகளில் பேசணும், அதுதானே ஒரு அடையாளம். நானாக சொல்லிக்கிறது இல்லை எங்ககிட்ட சூப்பர் பேச்சாளர்கள் இருக்காங்கன்னு. உங்கள் பேச்சாளர்கள் சொசைட்டியில் என்ன இம்பாக்டை ஏற்படுத்துகிறாங்க, என்ன தாக்கத்தை ஏற்படுத்துகிறாங்க, அதை வச்சு தான் உங்கள்கிட்ட நல்ல பேச்சாளர்கள் இருக்காங்கன்றதை நம்ம பார்க்கணும். ஸோ நான் பேச்சாளர்கள் மட்டும் சொல்ல, பேச்சாளர்களாக இருக்கலாம், நல்ல லீடர்ஸாக இருக்கலாம். லீடர்ஸ்லாம் எப்போ உருவாவாங்கன்னா, நீங்கள் வந்து கீழே இருக்கக்கூடிய மக்கள் கீழே இருந்து மேலே போகிறதுக்கான ஸ்பேஸை கிரியேட் பண்ணணும். நீங்கள் மேலே ஃபுல்லாக ஃபேமிலி பாலிடிக்ஸ் மேலே இருந்ததுன்னா கீழே இருக்கக்கூடிய ஆட்கள் மேலே போகிறதுக்கான ஸ்பேஸே கிரியேட் ஆகுது. அப்போ நல்ல லீடர்ஸ், நல்ல பேச்சாளர்கள்லாம் யாரும் உருவாக மாட்டாங்க. ஸோ இந்த ப்ராப்ளம்லாம் இருக்குது. இன்றைக்கி திமுக கிட்ட, திமுகன்னு மட்டும் இல்லை, இங்கே இருக்க எல்லா கட்சிகளுக்குமே என்னென்னா கையில் நிறைய பணம் இருக்குது. அதை தாண்டி அவங்க கிட்ட பெரிய ஸ்ட்ராங் லீடர்ஷிப்போ இந்த விஷயங்கள்லாம் இல்லை. ஸோ இப்படி இருக்கும்போது திமுக ஒன்று வீக்காக இருக்காங்க, அதிமுக ரொம்ப வீக்காக இருக்காங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் எலெக்ஷனில் அதிமுக தோக்குறாங்கன்னு வச்சுப்போம். திமுகவை எதிர்க்கணுன்ற ஒரு முனைப்போட நிறைய மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க என்ன யோசிப்பாங்க, இனிமேல் நம்ம அதிமுகவை நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு நினைப்பாங்க. ஏன்னா அதிமுக வரலாறுல 2 டைம்ஸ் கண்டினியூஸாக அப்படி தோத்தது கிடையாது. ஸோ தோத்தாங்கன்னா அந்த மக்களுக்கு அதிமுக மேலே அவநம்பிக்கை வரும். அவநம்பிக்கை வரும்போது அங்கிருந்து ஒரு புது மாற்றத்தை நோக்கி மக்கள் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அந்த ஓட்ஸ் எல்லாம் ஒரே இடத்துல கன்சிடர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
வேற ஒரு கரெக்டான ஒரு ஆல்டர்னேட்டிவை நோக்கி சுற்றி கன்சாலிடேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேபி நாம் தமிழர் கட்சியாக கூட இருக்கலாம், அங்கே சுற்றி மொபிலைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ 26 எலெக்ஷன்ஸ் வந்து ஒரு மாற்றத்துக்கான அடித்தளத்தை போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறேன்.
ஓகே சார், என்டிகே வந்து ஒரு எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் வந்து வளர்ந்துட்டு இருக்காங்க, சாலிடாக வந்து ஓட் பேங்க் வந்து ப்ரூவ் பண்ணிட்டே வராங்க. இப்படி இருக்கும்போது 2026 தேர்தல் வந்து அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு சவாலை வந்து காத்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
26 எலெக்ஷனை பொறுத்தளவு பிக்கஸ்ட் சவால் என்னன்னா ஆன்டி Dmk ஓட்ஸ் வந்து 4 வேயாக ஸ்பிளிட் ஆகுது. ஸோ உங்களுக்கு காம்படிஷன் அதிகம், மார்க்கெட் வந்து ஆன்டி Dmk மார்க்கெட்டில் உங்களுக்கு போட்டி அதிகமாக இருக்குது. ஸோ இந்த போட்டியின் மத்தியிலையும் நீங்கள் 8+ அந்த பர்சன்ட் ஓட் ஷேர் இருக்குல்ல, அதை நீங்கள் ஹோல்ட் பண்ணிட்டீங்கன்னா பெரிய விஷயம். லாஸ்ட் எலெக்ஷனில் நான் அவங்க 7 வின் பண்ணுவாங்கன்னு நினச்சேன், 8 வின் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இந்த எலெக்ஷனில் விஜயெல்லாம் வரல அப்படின்ற ஒரு சூழல் இருந்தால் என்டிகே டெஃபினட்டாக 10% 10க்கு மேலே அவங்க போகலாம். ஏன்னா லோக்சபாவில் 8னா உங்களுக்கு பிஎம் கேண்டிடேட்லாம் இல்லாமல் 8னா அப்போ நீங்கள் அசம்பிளியில் இன்னும் நல்லா பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணலாம். பட் இப்போ விஜயின்னு ஒரு புது பிளேயர் உள்ளே வரும்போது ஆன்டி Dmk ஓட்ஸ்லாம் ஸ்பிளிட் ஆகும்போது நமக்கு என்ன சூழல் நமக்கு தெரியல.
ஒருவேளை என்டிகேக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து பெரிய சவாலாக இருப்பாரா சார்?
விஜய் என்டிகேக்கு டெஃபினட்டாக நான் சொல்கிற மாதிரி அவரோட ஓட்ஸையும் பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா எல்லாமே ஆன்டி Dmk மார்க்கெட்டில் தானே ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த எலெக்ஷனை பொறுத்தளவில் அந்த 8% ஓட்டை சாலிடாக நாம் தமிழர் கட்சி ஹோல்ட் பண்ணி வச்சாலே பெரிய விஷயம். அதை தாண்டி இன்னும் ப்ளஸ்ஸாக 1-2% வாங்குறாங்கன்னா இன்னும் பெரிய பூஸ்ட் தான். ஏன்னா நம்ம பார்த்த அளவில் ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் அவங்க இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் வராங்க. இந்த எலெக்ஷனில் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னா மிகப்பெரிய விஷயம்.
விஜய்க்கு எவ்வளோ பர்சன்டேஜ் தனிச்சு நின்னா விஜய்க்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வாக்கு வரும் நீங்க நினைக்கிறீங்க?
நம்ம வந்து கணிக்கிறதுக்கான எந்த டூல்ஸுமே நம்ம கையில் இல்லை. எல்லாருமே என்னன்னா சிலவங்க 4%ன்றாங்க, சிலவங்க 15%ன்றாங்க, சிலவங்க 5 to 10 வச்சுக்கலாமா?
உங்களுடைய கணிப்புப்படி நீங்க ஒரு
ஒரு பெரிய ஒரு ஸ்பேஸில் வச்சுக்கலாம்.
கரெக்டாக கெஸ் பண்ண முடியாது தான்.
ஆமாம், 5 to 10 வச்சா நமக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது, 5 to 10 வச்சுக்கலாம்.
சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு வந்து விடையளிச்சமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.
நன்றி நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.